இந்த விந்துப்பைகள் சூடாகும் போது விந்து உற்பத்தி வெகுவாக பாதிக்கப்படும். சிறு வயதில் ஆண் குழந்தைகளுக்கு விந்துப்பையை எப்படி பரிசோதிக்கணும்னு கண்டிப்பாக நம்ம கற்றுக் கொடுக்கணும். 35 வயதுக்குள்ளே தான் விந்துப்பை கேன்சர் வரும். ஆண்களுக்கும் இது வரும். ஆண் குழந்தைகள் விந்துப்பைகளை செக் பண்ணணும். விந்துப்பைகளை நீங்கள் செக் பண்ணும்போது அது ஒரு மரத்தை தொடுற மாதிரி இருக்கணும், இரும்பை தொடுற மாதிரி ஹார்டாக இருக்கக்கூடாது. ஆண் உறுப்பு வந்து ஒரு ஸ்பெஷல் கேர் எடுத்துக்கிறதுனால பல பிரச்சனைகளை நம்ம தவிர்க்கலாம். அதை ஆரோக்கியமாக வைக்கிறதுனால ஆரோக்கியமான செக்ஸுக்கும் அது அவசியம். ஆண் குழந்தைகளுக்கு என்னென்ன தடுப்பு முறைகள் கையாளணும், சிறு வயதிலிருந்து முதியவர்கள் வரைக்கும் என்னென்னலாம் பண்ணணும். முக்கியமாக ஆண் குழந்தைகளுக்கு வந்து MMR vaccine தடுப்பூசிகளை கரெக்டாக போடணும். ஏன்னா பிற்காலத்தில் விந்தணுக்கள் இல்லாமல் விந்துப்பைகள் தாக்கப்பட்டு விந்தணுக்கள் இல்லாமல் போகிறதுக்கு MMR mumps நோய் ஒரு முக்கியமான காரணம். அதை தடுப்பதற்கு MMR vaccine போடணும். அது ரொம்ப ரொம்ப அவசியமானது. குழந்தை பிறக்கும் போதே விந்துப்பைகள் வந்து கீழே இறங்கி இருக்கா அப்படின்றத மருத்துவர்கள் கண்டிப்பாக செக் பண்ணணும். அப்படி இறங்கலைன்னா ஒரு 2 வருடத்துக்குள்ள வயிற்றில் இருக்கக்கூடிய அல்லது இறங்கக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய விந்துப்பைகளை இறக்கி வச்சிடணும். அது நம்பர் 1. அது ரொம்ப லேட்டாக பண்ணும்போது விந்துப்பை வளராமல் அந்த குழந்தைகளுக்கு பின்னால் அடுத்த ஜெனரேஷன் வர்றதுக்கு குழந்தையின்மை போன்ற பிரச்சனைகள் வரலாம். அடுத்ததாக குழந்தைகள் வாலிப வயதுகிட்ட வரும்போது விளையாட்டும் போது கிரிக்கெட்டெல்லாம் கார்க் பால் வச்சு விளையாண்டாங்கன்னா கண்டிப்பாக கார்டு யூஸ் பண்ணணும். விந்துப்பைகளை பாதுகாக்கிறதுக்கு கார்டு கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். விந்துப்பைகள் வீங்குச்சுன்னா உடனடியாக மருத்துவரை பார்க்கணும். மம்ஸ்ன்னு புட்டாளமாக பொண்ணுக்கு வீங்கி வந்தால் உடனடியாக விந்து பைகளை தாக்காமல் இருக்க அதற்கான மருந்துகள் கொடுத்து காப்பாற்ற முடியும். அது நம்மளை மனதில் வச்சுக்கணும். நாம் ஒரு மஞ்சளை தடவிட்டு அப்படி வீட்டிலே வச்சுக்குவோம், அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா விந்து பைகள் தாக்கப்பட்டால் விந்து உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்படும். சிறு வயதில் ஆண் குழந்தைகளுக்கு விந்து பையை எப்படி பரிசோதிக்கணும்னு கண்டிப்பாக நம்ம கற்றுக் கொடுக்கணும். 35 வயதுக்குள்ளே தான் விந்து பை கேன்சர் வரும். விந்து பையை தொட்டு பார்க்கும்போது அதை நம்ம எப்படி பெண்களுக்கு மார்பகங்களை தொட்டு பார்த்து பரிசோதனை பண்ண சொல்லணும். ஆண்களுக்கும் இது வரும். ஆண் குழந்தைகள் விந்து பைகளை செக் பண்ணணும். விந்து பைகளை நீங்கள் செக் பண்ணும்போது அது ஒரு மரத்தை தொடுற மாதிரி இருக்கணும், இரும்பை தொடுற மாதிரி ஹார்டாக இருக்கக்கூடாது. மரத்தை தொடும்போது வரக்கூடிய உணர்வு நம்ம இருக்கணும். அதனுடைய எல்லா பக்கங்களும் ஸ்மூத்தாக இருக்கணும். கரடு முரடாக மேடு பள்ளமாக இருக்கக்கூடாது. ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கணும். இதெல்லாம் இருந்ததுன்னா போதும். இல்லை உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக மருத்துவர்களை அணுகணும். ஆரம்ப கட்டத்திலே இதை கண்டுபிடிச்சோன்னா முழுமையாக குணப்படுத்தலாம். இது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி விந்துப்பைகள் திருகப்படுறது, விந்துப்பைகளில் அடிபடுறது எல்லாம் ரொம்ப காமனாக வர்றது. ஆணுறுப்பை க்ளீன் பண்ணுறதுன்றது சுத்தம் பேணுதல் எப்போதும் முக்கியம். அதுக்காக சோப் போட வேண்டியதில்லை. குளிக்கும்போது நீங்கள் க்ளீனாக ஆணுறுப்பை க்ளீன் பண்ணணும் டெய்லி. இல்லைன்னா ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா அந்த முன்தோல் நீக்கம் அவசியம். இல்லைன்னா உள்ள அழுக்கு சேர்ந்து சில நேரம் கட்டியாக அழுக்கு சேர்ந்துரும். அது நல்லதில்லை. உள்ள தோல்லாம் வீங்கி போகலாம், பல்வேறு பிரச்சனைகள் வரும். இது வாழ்நாள் முழுவதும் ஆண்கள் வந்து கொஞ்சம் வயதான பிறகு தோல் பின்னால் போயிடும் இயல்பாக. குளிக்கும்போது நல்ல தண்ணியில் நிறைய பேர் நிறைய சுடு தண்ணி அல்லது வேறு ஏதாவது ஸ்பெஷலாக யூஸ் பண்ணுவாங்க.
டெட்டால் சோப் அதெல்லாம் பண்ணக்கூடாது. பிளைன் வாட்டரில் டெய்லி க்ளீன் பண்ணுங்கள் குளிக்கும்போது, அதுவே போதுமானது.